கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜீவா சமாதியானா ஜீவா சமாதி, சிவா சமாதியானா சிவா சமாதி, ஜெயராம சமாதியானா ஜெயராம சமாதி. அப்படிதானே? அப்படிதானே இல்லையா? ஜீவன் சமாதி ரெண்டும் ரெண்டும் வேற வேற. சமாதி என்றால் என்ன? கேள்வி கரெக்ட். ஜீவ சமாதின்னு ஒன்று இல்லை. என்ன இல்லை? ஜீவ சமாதின்னு ஒன்று இல்லை. ஒன்று ஜீவனாக இருக்கலாம், இல்லை சமாதியாக இருக்கலாம். ஆனால் என்ன இருக்க முடியாது? ஜீவ சமாதியெல்லாம் இருக்க முடியாதுங்க. அது வார்த்தையை புரியாமல் பேசிக்கிறாங்க. அது ஒரு உன்னதமான அனுபவம். சமாதின்றது ஒரு உன்னதமான அனுபவம். எல்லா அடைவுகளிலிருந்தும் எல்லா பிரச்சனையிலிருந்தும் எல்லா எல்லா விளையாட்டிலிருந்தும் தன்னை விடுவித்துக்கித்து எங்கேருந்து நான் வந்தனோ அங்கே என்ன பண்ணிருது, நான் திரும்ப போயிருத்து. அப்போ எல்லாம் எனக்கு என்னதான், ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லாத இடத்துலேருந்து வந்து ஒன்றுமே இல்லாததான் நான் போகிறேன். அப்போ உள்ள அப்போ இரும் வாழும்போதே அவன் வாழ்ந்து காட்டணும். ஒன்றுமே இல்லாதவனா மாலை போட்டுக்கலாம், நகையெல்லாம் போட்டுக்கலாம், என்ன இருக்கக்கூடாது, இது நான் வச்சுக்கிறேன்னு இருக்கக்கூடாது. ஏன்? எதுவுமே கூட வரப்போகிறது இல்லை. கொண்டாடுறதுக்கு ஒரு கருவி, அவ்வளோதான். ஃபோனை வச்சுக்கலாம், எல்லாம் இந்த உலகத்தை முழுசுமாக என்ஜாய் பண்ணலாம், அப்படியே மிதக்கலாம். ஆணை கொண்டாடலாம், பெண்ணை கொண்டாடலாம். நான்லாம் அப்படி தான் ஜாலியாக இருக்கிற ஒரு ஆள். திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணியிருந்தான், ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி அழகாக போதும் இந்த விளையாட்டுன்னு யார் முடிவு வரலாம், எவ்வளோ நாள் விளையாடினாலும் கூட நான் முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி ஆனந்த வாழ்வில் சொல்லி வச்சுக்கிறேன். இவ்வளோ நாள் நான் விளையாட போகிறேன், இவ்வளோ நாள் நான் கொண்டாட போகிறேன். கொண்டாடிட்டு என்ன பண்ணா சமாதி ஆயிடணும். ஜீவ சமாதி ஆக முடியாது, சமாதி ஆயிடணும். அது வந்து யார் எந்தெந்த பேர்? அருணாச்சலம் சமாதியானா அருணாச்சலம் சமாதி, கோவிந்த சமாதியானா கோவிந்த சமாதி, சிவா சமாதி ஆனா சிவா சமாதி. சிவா சமாதி ஆயிட்டான்னா சிவா கிடையாது அங்கே. சிவா சமாதி ஆயிட்டான்னா என்ன கிடையாது அங்கே? சிவா கிடையாது. ஆனால் ஒரு கடவுளை உணர்ந்த இல்லை கடவுளாக மாறின ஒருத்தன் இருந்தான்னா அங்கே லிங்கம் வச்சு சாமியாக கும்பிட்டுக்கிறான். கோயிலெலாம் லிங்கம் வச்சு சாமி கும்பிட்டதெல்லாம் என்னதான், அங்கே யாரோ ஒருத்தர் கடவுளை உணர்ந்து இருந்துட்டு போய்க்கிறான். எல்லாருமே என்ன ஆக்கிட்டாங்க? லிங்கம் ஆக்கிட்டாங்க. வச்சு சாமியாக கொண்டாடினாங்க, தெய்வமாக கொண்டாடினாங்க. அங்கே போனால் நல்லது நடக்குதியா? அந்த மனிதன் அவனும் வந்து பித்தியாரம் எப்படி வாழ என்ன பண்ணிக்கிறான்? வாழுன்னு சொல்லிக்கிறான். அப்படி இருந்துக்கிறாங்க. திரும்ப வந்துக்கிறான் புதுசாக. இனிமேல் போட்டு நிறைய பேர் உருவாவாங்க. எங்கே லூசுக்கு இருக்குங்கெல்லாம் வேற மாதிரி ஆயினுக்கிறானுங்க போய். டேய் நீங்களும் ச சமாதி சாதிக்கலாம்டா, நீங்களும் என்ன பண்ணலாம், ஒரு கோயில் கட்டிக்கலாம்டா, உங்களை தொட்டாலும் நல்லது நடக்குன்னா நீங்களும் நல்லது நினைங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும். வேற எதனா சொல்லித்தரேன், நான் என்ன சொல்லித்தரேன், நீ நல்லா இரு, நீ நல்லா இருக்கிறதுக்கே யோசிக்கிற. சார் அவன் அதை சொல்கிறான், இவன் பென்சில் திருட்டான், பேனா திருட்டான்ற மாதிரி.
நல்லா இருக்குது தானே ஜாக் சரக்கெல்லாம் வந்து இது கண்டுபிடிச்சாங்க. சாராயம் எது கண்டுபிடிச்சிருப்பான்? கெட்டு போகிறதுக்கா நல்லா இருக்கிறதுக்கா? குடிச்சிட்டு லிவர் வந்து சாவுறதுக்கா? குடிச்சிட்டு கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கா?
கொண்டாட்டமாக.
குடிச்சிட்டு லிவர் வந்து சாவுறது யார் தப்பு? அப்போ எல்லாம் சுருட்டோ புகையிலையோ எந்த கருமோ எதுவோ நல்லது தான் செஞ்சான். வானானா விட்டுறேன், எது கெட்டதோ அரசாங்கம் ஒரு இடம் வானா அந்த வருஷத்தில். இப்போ நம்ம சாராயம் குடிக்கிறது கவர்மெண்ட்டும் விற்கிது, நம்ம குடிக்கிறோம். நாளைக்கு இந்த சாராயம் சாராயம்லாம் குடிக்கக்கூடாது, குடிக்கா குடியே குடிக்காத ஒரு நல்ல குடிகாரன் வந்துட்டான்னு வச்சுங்க, நல்ல குடியில் பிறந்த ஒருத்தன் வந்துட்டான், சாராயம்லாம் விற்கக்கூடாது, சாராயம் யாரும் குடிக்கக்கூடாதுன்னா பண்ணுவோம்? நம்ம பேச முடியும் அதை பற்றிய? ஏன் மாறிச்சுன்னா ஊர் எப்படியோ உலகம் எப்படியோ அது கூட என்ன பண்ணுவோம், ஒத்து போயிடுவோம். சமாதி என்றால் இறைவனை போய் போய் என்ன பண்ணிருத்து ஐக்கியமா ஆயிரத்து. ஜீவ சமாதியெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன்? அது வடமொழி சொல் ஜீவா, ஜீவன் அப்படின்னா என்னது இது? அந்த ஜீவ காருண்யம், ஜீவ சமாதி, ஆமா ஜீவித்தம், ஜீவிதமா இருக்கிறது. உங்க ஜீவிதம் சரி கிடையாது. ஜீ தமிழ் மாதிரி அது ஜி மேல எல்லாருக்கும் அக்கறை, எதை பார்த்தாலும் ஜி ஜி நீன்னு அப்படிலாம் கிடையாது. சமாதின்னு ஒன்று இருக்குது, அதை யார் அனுபவிக்கலானோ எல்லாரும் அனுபவிக்கலாம். என்னோட போய் என்ன பண்ணலாம், ஐக்கியமாயிடலாம். அது அடையாளங்க தானே? ஆமாம் அடையாளம் இருக்குது. அதுக்கு வந்து ஃபோட்டோலாம் காமிச்சு வரலலாம் ஆட்டி ஆட்டி காட்டக்கூடாது. சில பேர் போய் ஜீவ சமாதி போட்டோடனே இப்போ உட்கார வச்சுட்டு ஆமாம் வர ஏறிக்க உட்கார வச்சு தான் போடணும், படுக்க வைக்கக்கூடாதா? மரியாதையாக ஜீவ சமாதி அடையலைன்னா சில மாங்கெல்லாம் போனாங்களா நீங்கள், அதெல்லாம் கூட இருக்குது. எழுநூறு பேருக்கு மத்தியில் ஒருத்தர் போகிறாரு. ஒரு யோகியின் சுயசரிதம்னு ஒருத்தர் எழுதுகிறாரு. அவர் ஒரு ஒரு பெரிய அர அரங்கத்தில் உட்காந்து நான் இந்த இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன். ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா, கிப்லான்னு ஒரு இன்னொரு கோல் இருக்குது, நான் அங்கே போகிறேன்ட்டார் அவர். அப்போ ஏதோ பண்ணிட்டு போய்க்கிறாரு. அங்கே தான் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. ஆனால் அது மாதிரி சாதிச்சுக்கிறார் உட்காந்து. அப்போது முடியும். அப்போ நம்மளே போய் என்ன பண்ணா, நம்ம எப்படி தூங்க போகிறோமோ அது மாதிரி என்ன பண்ணா, ஆ முடிச்சுன்னு போகிறதுக்கு தெளிவாகி எல்லாம் பண்ணி உட்காந்து டாட்டா நாளைக்கு என்ன பண்ணாதீங்க என்ன. ஒருத்தர் அப்படித்தான் போய்க்கிறார் உள்ளோ. அப்புறமா ஒரு ஆறு மாதம் பொறுத்து கல்வு கதவு கதவு திரும்ப வந்துட்டுக்கிறாரு. வந்து திரும்ப வந்து புள்ளிக்கு கொடுங்க அடுத்தது என் புள்ளிக்கு நிற்கிறாரு. அது பச்சிட்டீங்களா நீங்கள்? யாரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், கோவ கோவப்பட்டுருவானுங்க அது மாதிரிலாம் சொன்னான். இந்த மாதிரியும் ஏமாற்றணுங்கிறான். சமாதின்னா யார் என்ன பண்ண, நானே எப்படி என் பெட்ஷீட்டு தலைக்காணியெல்லாம் போட்டு படுக்கிறேனோ அந்த மாதிரி என்ன செய்யணும் நான்? தற்கொலை இல்லை, தற்கொலை கிடையாது. ரொம்ப சொல்லிட்டு போனோம். அது மாதிரி சாதிச்சவராக இவரை சொல்லுவாங்க. இந்த சித்த வித்தையில் ஒருத்தர் கற்றுக்கிட்டார். நான் சிறுவாந்த வம்சாரம் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு போனதா கேள்விப்பட்டுறேன், நான் பார்த்ததில்லை.
ஒரு காலம் நான் போகும்போது ஒன்றா தெரிஞ்சுங்க சமாதினா என்னான்ட்டு. இல்லை நம்மள யாருன்னா ஒருத்தர் நம்மளோட பெரியவர் வந்து என்கிட்ட உபதேசம் வாங்கி பயிற்சி பண்ணி போகிறாருனாலும் பார்த்துக்கலாம். அதர்வைஸ் நம்ம என்ன இல்லை நம்மக்கிட்ட இல்லை. சில இடத்துல சொன்னுக்கிறாங்க சைவம் சாப்பிட்டு சமாதி சாதிச்சிட்டாருன்ட்டு அப்படின்னு. ஆனால் சில பேர் மருந்தெல்லாம் சாப்பிட்டுங்கிறவங்களாங்கிறான், சாகும்போது உடம்பெல்லாம் வளையணுன்ட்டு அதுக்கு மருந்தெல்லாம் விற்கிது. அந்த மாதிரி தி தில்லாலங்கடிங்களாங்கிறானுங்க. செத்தும் கெட்டாங்க சீரக்காட்சின்ற மாதிரி, செத்தும் கெத்தானா செத்தும் கொத்தானோ ஏதோ ஒன்று அது மாதிரி முட்டாளுங்கிறாங்க. ஸோ சமாதி என்பது நான் எங்கேருந்து வந்தேனோ அங்கே நான் சுய விருப்பத்தில், தற்கொலை கிடையாது, சாதிக்க முடியும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்ல போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்ல பார்க்கலாம். ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.